வேலூர் கேஎம்சியினுடைய மூத்த மருத்துவர் ஐயா பெரியார் அவருக்கு மருத்துவம் பார்த்த ஜான்சன் நினைக்கிறேன் பேர். அவர் பெரியார் அவருடைய உடல்நிலையை சோதித்துட்டு ஒரு விடயத்தை சொல்றார். பழுதடைந்த ஒரு கெடிகாரம் இன்னும் சரியாக நேரத்தை காட்டி கொண்டுள்ளது அப்படின்னு பதிவு பண்றார். நீங்க இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில கோவையிலிருந்து நான் வந்திருக்கேன். இதுவே எனக்கு தலைவலி, காய்ச்சல், வேற ஏதோ உடல் உபாதைன்னா நான் வந்திருப்பேன் அப்படின்னு உறுதி சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சராசரி மனிதர்களாக வாழக்கூடியவங்க. ஆனா பெரியார் நீங்க வெறுமனே மூத்திர சட்டியோடு பயணித்தார் அப்படின்னு சிம்பிளா நம்ம சொல்றோம். அந்த மூத்திர சட்டியோடு பயணிப்பது சாதாரண விடயம் கிடையாது. நீங்க ஒவ்வொரு சொட்டு மூத்திரம் வரும்போதும் நீங்க ஊசியால் குத்துவது போல வலிக்கும். நீங்க பெரியார் அவர்களுக்கு இருந்த குடலிறக்க நோயானது ஒரு மனிதனுக்கு வரவே கூடாத நோய். நீங்க பலருக்கும் கிட்னி ஸ்டோன் வந்திருக்குங்க. தண்ணி நிறைய குடிக்காட்டி கிட்னி ஸ்டோன் வர ஆரம்பிக்கும், லைட்டா வலிக்க ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்டோன் நகர நகர உள்ள வலி தாங்க முடியாது. அதுவும் கிட்னி ஸ்டோன்லாம் இரவு வந்துருச்சுன்னு வைங்களேன், எப்படா விடியும், எப்படா ஆஸ்பத்திரிக்கு ஓடலாம் நம்ம காத்துட்டு இருப்போம். ஆனா பெரியாருக்கு அந்த குடலிறக்க நோயானது குடல் இறங்கினா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. குடற்பையிலிருந்தே குடல் இறங்குதுன்னா அடுத்த நொடி விஷம் குடிச்சு செத்து போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வலி இருக்கும். நீங்க குடல் இறக்க நோயோடு சேர்த்து அந்த குடல் இறங்க இறங்க பெரியாரினுடைய விதைப்பையும் கீழே அழுத்தப்படும். எவ்வளவு வலி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த வலியோடு ஒரு மனிதன் தான் சாகும் தருவாயில் வரை இந்த இனத்திற்காக உழைச்சிருக்கான்னா அந்த மனிதனை எதிர்க்கக்கூடிய எவனா இருந்தாலும் அரசியல் களத்திலிருந்து நாம் அழித்தொழிப்போம் அப்படிங்கிற சபதத்தை நாம் ஏற்கணும்.